வங்கதேசத்தை விட்டு வெளியேறுவதற்கு முன் நாட்டு மக்களுக்கு ஷேக் ஹசீனா எழுதியிருந்த கடிதம் தற்போது லீக் ஆகி இருக்கிறது. சென்ட் மார்டின்ஸ் தீவுகளில் இருந்து கொண்டு மியான்மரை குறிவைப்பதும் வங்கக்கடல் பகுதியை கண்காணிப்பதும் மிக எளிது. இலங்கையின் ஹம்மந்தொடாவில் சீனா காலூன்றிய நிலையில் கச்சத்தீவை குத்தகைக்கு எடுக்க இந்தியா முயன்று வரும் சூழலில் சென்ட் மார்டின்ஸ் தீவுகள் மீது கண் வைக்கிறது அமெரிக்கா. தனது எக்ஸ் பதிவில் something big soon in India என்று மிரட்டியிருந்தது ஹிண்டன்பர்க். செபி கொடுத்த புகாரின் பேரில் ஹிண்டன்பர்க்குக்கு எதிராக அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்தது, நோட்டீஸும் அனுப்பியது. அதனால் தான் செபியின் பேருக்கு களங்கம் கற்பிக்க ஹிண்டன்பர்க் முயற்சி செய்கிறது என மாதவி பூரி புச் பதிலடி கொடுத்திருக்கிறார். தீர்ப்புக்கு உட்படுத்த வேண்டியதை விவாதத்துக்கு உட்படுத்த வேண்டும் என்கிறது காங்கிரஸ். நீதிமன்றத்தில் வாதிட வேண்டியதை நாடாளுமன்றத்தில் பேச வேண்டும் என்கிறது காங்கிரஸ். காரணம் என்ன?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
ஆட்சியை கவிழ்த்தது அமெரிக்காதான் என்று கூறியிருக்கிறாரே ஹசீனா.
வணக்கம் நண்பர்களே. வங்கதேச கிளர்ச்சிக்கு பின்னால் அமெரிக்கா இருக்கிறது என்றும் வங்கதேசத்தில் உள்ள செயின்ட் மார்டின்ஸ் தீவுகள் மீது அந்த நாட்டுக்கு ஒரு கண் உண்டு என்றும் ஏற்கனவே கூறியிருந்தேன். அது இப்போது சரி என்று நிரூபணமாகி இருக்கிறது. வங்கதேச போராட்டத்தின் பின்னே அமெரிக்காவின் CIA உள்ளது. வங்கதேசத்தில் உள்ள செயின்ட் மார்டின்ஸ் தீவுகள் மீது அமெரிக்காவுக்கு எப்போதும் ஒரு கண் உண்டு. அங்கு கடற்படை தளம் அமைக்கும் நோக்கம் அமெரிக்காவுக்கு இருந்து வருகிறது. கிழக்கு திமோரை போல வங்கதேசம் மற்றும் மியான்மரின் சில பகுதிகளை இணைத்து புதிய கிறிஸ்தவ நாட்டை உருவாக்க ஒரு மேற்கத்திய நாடு விரும்புகிறது என்று ஷேக் ஹசீனா கூறியிருந்தார்.
ইস্ট তিমোর মতো বাংলাদেশেরও একটা অংশ নিয়ে মিয়ানমার এখানে একটা খ্রিস্টান স্টেট বানাবে।
தமிழகத்திலேயே வங்கதேச விவகாரம் குறித்து அதிக அளவில் விரிவான வீடியோக்களை வெளியிட்டதும் உங்கள் கோலாகலாஸ் டிவி தான். உங்கள் ஆதரவினால் தான் இது எங்களுக்கு சாத்தியமாகிறது. சரி, இனி ஷேக் ஹசீனா என்ன கூறியுள்ளார் என்பதை பார்ப்போம். வங்கதேசத்தை விட்டு வெளியேறுவதற்கு முன் நாட்டு மக்களுக்கு ஷேக் ஹசீனா எழுதியிருந்த கடிதம் தற்போது லீக் ஆகி இருக்கிறது. அந்த கடிதத்தில் அவர் என்ன எழுதியிருந்தார் என்பதை பார்க்கலாம். நான் மட்டும் செயின்ட் மார்டின்ஸ் தீவுகளை அமெரிக்காவிடம் ஒப்படைத்திருந்தால், வங்கக்கடலில் அமெரிக்காவை அனுமதித்திருந்தால் இப்போது அதிகாரத்தில் இருந்திருப்பேன். தேர்தலில் உதவினால் செயின்ட் மார்டின்ஸ் தீவுகளை அமெரிக்காவுக்கு விற்பதாக காலிதா ஜியாவின் BNP கட்சி பேரம் பேசியது. மாணவர் சடலங்களின் மீது அதிகாரத்தை கைப்பற்ற அவர்கள் முயற்சி செய்தார்கள். சவ ஊர்வலங்களை காண நான் விரும்பவில்லை, எனவே ராஜினாமா செய்தேன். நான் வங்கதேசத்திலேயே தங்கியிருந்தால் இன்னும் பல உயிர்கள் பலியாகி இருக்கும், சொத்துகள் சூறையாடப்பட்டிருக்கும். எனவே என்னை நானே வங்கதேசத்திலிருந்து அகற்றிக் கொண்டேன். மாணவர்களாகிய உங்களை நான் ஒருபோதும் ரசாக்கர்கள் என்று கூறியதில்லை. உங்களை தூண்டி விடுவதற்காக வேண்டுமென்றே என் வார்த்தைகள் திரித்து கூறப்பட்டன.
என் வீடியோவை முழுமையாக பார்க்கும்படி வேண்டுகோள் விடுக்கிறேன். அவாமி லீக் தொண்டர்களுக்கு சொல்லிக் கொள்ளுகிறேன், நம்பிக்கையை இழக்க வேண்டாம். விரைவில் நான் திரும்புவேன். இதற்கு முன்பும் அவாமி லீக் பலமுறை விழுந்து பலமுறை எழுந்து நின்றிருக்கிறது. நான் தோற்றிருக்கலாம், ஆனால் என் தந்தையும் என் குடும்பமும் எந்த மக்களுக்காக உயிர் நீத்தார்களோ அந்த வங்கதேச மக்கள் வென்றிருக்கிறார்கள். நீங்கள் தேர்ந்தெடுத்ததால் தான் நான் உங்கள் தலைவரானேன். நீங்கள் தான் என்னுடைய பலம். ஆனால் நீங்கள் என்னை விரும்பவில்லை, எனவே நான் வெளியேறினேன். வங்கதேச எதிர்காலத்துக்காக என் பிரார்த்தனை எப்போதும் இருக்கும் என்று தன் கடிதத்தில் ஹசீனா குறிப்பிட்டிருந்தார். அதே நேரம் அமெரிக்காவில் இருக்கும் ஹசீனாவின் மகன் சஜித் வாசத் லீக்காகி இருக்கும் கடிதத்தை மறுத்திருக்கிறார். அவர் தனது எக்ஸ் பதிவில் என்ன கூறியிருக்கிறார் என்பதை பார்ப்போம். என்னுடைய தாயாருடையது என்று கூறி ஒரு நாளேடு வெளியிட்டிருக்கும் கடிதம் பொய்யானது, புனையப்பட்டது. இது குறித்து என் தாயாருடன் பேசினேன். வங்கதேசத்திலிருந்து வெளியேறும் போதோ வெளியேறிய பிறகோ இந்த விதமான எந்த கடிதத்தையும் நான் எழுதவில்லை என்று அவர் என்னிடம் தெரிவித்தார் என்று ஷேக் ஹசீனாவின் மகன் கூறியிருக்கிறார். என்றாலும் தற்போது லீக் ஆகி இருப்பது ஷேக் ஹசீனாவின் கடிதம் தான் என்று மீடியாக்களால் பரவலாக நம்பப்படுகிறது. ஷேக் ஹசீனாவின் கடிதத்தில் இடம்பெற்றிருக்கிற ரசாக்கர்கள் யார்? 1971ஆம் ஆண்டு நடைபெற்ற வங்கதேச விடுதலை போரின் போது வங்கதேசத்தவரை படுகொலை செய்வதற்காக பாகிஸ்தானால் களமிறக்கி விடப்பட்ட துணை இராணுவ படையினர் ரசாக்கர்கள் என்று அழைக்கப்பட்டனர். ரசாக்கர்கள் பெயரை ஹசீனா இங்கே குறிப்பிட்டது ஏன்? இடஒதுக்கீட்டின் பயனை விடுதலை போராட்ட வீரர்களின் பேரப்பிள்ளைகள் பெறக்கூடாது என்றால் ரசாக்கர்களின் பேரப்பிள்ளைகளுக்காக கொடுக்க முடியும் என்று வீடியோ ஒன்றில் ஷேக் ஹசீனா பேசியதாக ஒரு வதந்தி முன்னர் கிளம்பியது. அது போராட்டத்தை மேலும் சூடாக்கியது. அந்த வதந்திக்குத்தான் தனது கடிதத்தில் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் ஹசீனா. இந்தியாவில் ஹைதராபாத் நிசாமின் கூலி படையினரும் ரசாக்கர்கள் என்றே அழைக்கப்பட்டனர் என்பதை நாம் நினைவு கூற வேண்டும். இனி செயின்ட் மார்டின்ஸ் தீவுகளை அமெரிக்கா ஏன் குறிவைக்கிறது என்பதையும் அதற்கான சூழலையும் பார்ப்போம். தென்னை மர தீவுகள் என்றும் லவங்க தீவுகள் என்றும் அழைக்கப்படுகிற பவளப்பாறைகள் நிறைந்த செயின்ட் மார்டின்ஸ் தீவுகள் வங்கதேச இறையாண்மைக்கு உட்பட்ட பகுதிதான் என்று 2012ஆம் ஆண்டு தீர்ப்பு வழங்கியது International Tribunal for the Law of the Sea. வங்கதேசத்தின் தென்கோடியில் சிட்டாகாங் அருகே மியான்மருக்கு நெருக்கமாக இருக்கிறது சென்ட் மார்டின்ஸ் தீவுகள். சென்ட் மார்டின்ஸ் தீவுகளில் இருந்து கொண்டு மியான்மரை குறிவைப்பதும் வங்கக்கடல் பகுதியை கண்காணிப்பதும் மிக எளிது. 2017ஆம் ஆண்டு மியான்மர் ராணுவ தாக்குதலுக்கு உள்ளாகி ஓடி வந்த ஆயிரக்கணக்கான ரோஹிங்கியா முஸ்லிம் அகதிகள் இந்த தீவுக்கு அருகே காக்ஸ் பஜாரில் உள்ள குடுபலாங் அகதிகள் முகாமில் தான் தங்க வைக்கப்பட்டனர். உலகின் மிகப்பெரிய அகதிகள் முகாம் இதுதான். இலங்கையின் ஹம்மந்தொடாவில் சீனா காலூன்றிய நிலையில் கச்சத்தீவை குத்தகைக்கு எடுக்க இந்தியா முயன்று வரும் சூழலில் சென்ட் மார்டின்ஸ் தீவுகள் மீது கண் வைக்கிறது அமெரிக்கா.
மீண்டும் பூகம்பத்தை கிளப்பியிருக்கிறதே ஹிண்டன்பர்க் அறிக்கை.
தற்போதைய பூகம்பத்தை பார்ப்பதற்கு முன் ஹிண்டன்பர்க் பற்றியும் அது கடந்த காலத்தில் என்ன செய்தது என்பதை பற்றியும் தெரிந்து கொள்வோம். அதன் பிறகு இப்போது என்ன செய்திருக்கிறது என்பதை பார்ப்போம். அமெரிக்காவை சேர்ந்த ஷார்ட் செல்லிங் நிறுவனம் ஹிண்டன்பர்க். இது உலகின் பல்வேறு நாடுகளை சேர்ந்த முன்னணி நிறுவனங்களை குறிவைத்து அவை நிதி மோசடியில் ஈடுபடுவதாக கூறி ஆய்வறிக்கை வெளியிட்டு வருகிறது. 2023 ஜனவரி மாதம் அதானி குழுமம் பங்குச்சந்தை முறைகேட்டில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டி அறிக்கை வெளியிட்டது ஹிண்டன்பர்க் நிறுவனம். அதானி குழுமம் தனது பங்குகளின் மதிப்பை உயர்த்தி காட்டி அதன் மூலம் அதிக கடனை பெற்று போலி நிறுவனங்களை தொடங்கி வரி ஏய்ப்பு செய்ததாக ஹிண்டன்பர்க் அறிக்கை வெளியிட்டது. அந்த அறிக்கை வெளியான பின்னர் அதானி குழும பங்குகள் கடும் சரிவை சந்தித்தன. அதானி என்டர்பிரைசஸ் பங்கு 4000 ரூபாயிலிருந்து வெறும் 1000 ரூபாய்க்கு சரிந்தது. Adani port, Adani green energy, Adani power, Adani Wilmar ஆகிய அதானி குழுமத்தின் அனைத்து பங்குகளும் கடும் வீழ்ச்சியை சந்தித்தன. ஹிண்டன்பர்க் அறிக்கைக்கு பிறகு அதானி குழுமத்தின் சந்தை மதிப்பு 10 லட்சம் கோடி ரூபாய் வரை இழப்பை சந்தித்தது. இந்திய பங்கு சந்தையும் ஆட்டம் கண்டது. அதேவேளை ஹிண்டன்பர்க் தெரிவித்த குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் அதானி குழுமம் நிராகரித்தது. இந்நிலையில் அதானி குழுமத்துக்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்கில் அதானி குழுமம் முறைகேட்டில் ஈடுபடவில்லை என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இந்த விவகாரம் தொடர்பாக செபி என்று அழைக்கப்படும் இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியம் விசாரணை மேற்கொண்டு வருகிறது. ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்து இந்திய பங்கு சந்தையில் சரிவை ஏற்படுத்த ஹிண்டன்பர்க் நிறுவனம் முயற்சிப்பதாக செபி குற்றம் சாட்டியது. மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக ஹிண்டன்பர்க் நிறுவனத்துக்கு செபி நோட்டீஸ் அனுப்பியது. இது தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருகிறது. அதே நேரம் ஹிண்டன்பர்க் அறிக்கையால் சரிவை சந்தித்த அதானி குழுமம் மீண்டு வந்து கொண்டிருக்கிறது. 4000 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய்க்கு சரிந்த அதானி குழுமத்தின் அதானி என்டர்பிரைசஸ் பங்கு விலை தற்போது 3400 ரூபாய் வரை வந்துள்ளது. ஹிண்டன்பர்க் அறிக்கை வெளியான போது 17,000 புள்ளிகளாக சரிந்த நிப்டி குறியீடு தற்போது 24,300 என்ற புள்ளிகளில் உள்ளது. சமீபத்தில் 25,078 புள்ளிகள் என்ற புதிய உச்சம் தொட்ட நிப்டி கடந்த வெள்ளிக்கிழமை பங்குச்சந்தை முடிவின் போது 24,367 என்ற புள்ளிகளில் நிறைவடைந்தது. இந்நிலையில் நேற்று முன்தினம் ஆகஸ்ட் 10ஆம் தேதி காலை தனது எக்ஸ் பதிவில் something big soon in India என்று மிரட்டியிருந்தது ஹிண்டன்பர்க்.
10ஆம் தேதி மாலையே ஹிண்டன்பர்க் அறிக்கை வெளியானது. அதில் செபி தலைவர், அவரது கணவர் மற்றும் அதானி மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. ஹிண்டன்பர்க் அறிக்கை என்ன கூறியது என்பதை பார்ப்போம். அதானி குழுமத்தின் நிதி முறைகேடுகளுடன் தொடர்புடைய வெளிநாட்டு நிறுவனங்களில் செபி தலைவர் மாதபி புரி புச், அவரது கணவர் தவல் புச் ஆகியோர் பங்குகளை வைத்துள்ளதாக ஹிண்டன்பர்க் அறிக்கை தெரிவித்திருக்கிறது. இந்தியா இன்ஃபோலைனின் EM ரீசர்ஜென்ட் ஃபண்ட் மற்றும் இந்தியா போக்கஸ் ஃபண்ட் நிறுவனங்கள் மூலம் இயக்கப்படும் அதானியின் சந்தேகத்துக்குரிய பங்குதாரர் நிறுவனங்களுக்கு எதிராக செபி இன்று வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. செபி தலைவர் தனிப்பட்ட ஆதாயத்துக்காக இவ்வாறு செயல்பட்டுள்ளதால் செபியின் வெளிப்படைத்தன்மை கேள்விக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளதாக ஹிண்டன்பர்க் அறிக்கை தெரிவித்திருக்கிறது. அதானி குழுமத்தின் நிதி முறைகேடுகளுடன் தொடர்புடைய வெளிநாட்டு நிறுவனங்களின் நிதி தொடர்பான தகவல்கள் மிகவும் தெளிவற்றதாகவும் சிக்கலான கட்டமைப்புகளை கொண்டதாகவும் இருப்பதாக ஹிண்டன்பர்க் கூறியிருக்கிறது. மாதவி புரி புச்சின் தனிப்பட்ட விருப்பங்கள் மற்றும் செபியின் தலைவராக அவருடைய பங்கு ஆகியன குறித்து இந்த அறிக்கை பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. பல்வேறு ஆவணங்களின்படி செபி தலைவராக மாதவி நியமிக்கப்படுவதற்கு சில வாரங்களுக்கு முன்பு மொரிஷியஸை சேர்ந்த நிதி நிர்வாக நிறுவனமான ட்ரிடன்ட் ட்ரஸ்டுக்கு குளோபல் டைனமிக் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபண்டில் தானும் தனது மனைவியும் செய்துள்ள முதலீடுகள் தொடர்பாக தவல் புச் மின்னஞ்சல் அனுப்பியிருக்கிறார் என்று ஹிண்டன்பர்க் குற்றம் சாட்டி இருக்கிறது. ஹிண்டன்பர்க் அறிக்கைக்கு செபி தலைவர் நேற்று, அதாவது ஆகஸ்ட் 11ஆம் தேதி மறுப்பு தெரிவித்தார். இது தொடர்பாக PTI நிறுவனத்துக்கு அவர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். எங்களுடைய வாழ்க்கை மற்றும் நிதி பரிமாற்றங்கள் திறந்த புத்தகம் போன்றவை. அனைத்து தேவையான தகவல்களும் செபியிடம் அளிக்கப்பட்டுள்ளன. நாங்கள் தனிநபர்களாக இருந்த போதுள்ள ஆவணங்களை வெளிப்படுத்த எங்களுக்கு எந்த தயக்கமும் கிடையாது. இந்த விவகாரத்தில் உரிய நேரத்தில் விரிவான அறிக்கை வெளியிடப்படும். செபி கொடுத்த புகாரின் பேரில் ஹிண்டன்பர்க்குக்கு எதிராக அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்தது, நோட்டீஸும் அனுப்பியது. அதனால் தான் செபியின் பேருக்கு களங்கம் கற்பிக்க ஹிண்டன்பர்க் முயற்சி செய்கிறது என மாதவி பூரி புச் பதிலடி கொடுத்திருக்கிறார். இது தவிர மாதவியும் அவரது கணவரும் கூட்டாக ஒரு அறிக்கையும் வெளியிட்டுள்ளனர். அந்த அறிக்கையில் அவர்கள் என்ன தெரிவித்துள்ளனர் என்பதை பார்ப்போம். ஹிண்டன்பர்க் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள நிதியில் செய்யப்பட்ட முதலீடு 2015 நாங்கள் சிங்கப்பூர் குடிமக்களாக இருந்தபோது செய்யப்பட்டது. செபியின் முழு நேர உறுப்பினராக மாதவி சேர்வதற்கு 2 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த முதலீடு செய்யப்பட்டு விட்டது. IPE plus fund 1 முதலீடு செய்ததற்கு காரணம் அதன் தலைமை முதலீட்டு அதிகாரியாக இருந்த அனில் அகுஜா என்பவர் தவல் புச்சின் பள்ளி தோழர், டெல்லி IITயில் படித்த போதும் நண்பர்கள். எனவே அதில் முதலீடு செய்தோம்.
2018 அகுஜா தன் பதவியிலிருந்து விலகியதும் நாங்களும் எங்கள் முதலீட்டை திரும்ப பெற்றுக் கொண்டோம். மேலும் IPE plus fund 1 நேரடியாகவோ மறைமுகமாகவோ அதானி குழுமத்தின் எந்த விதமான பங்கு பத்திரத்திலும் முதலீடு செய்யவில்லை. 2019ஆம் ஆண்டு பிளாக் ஸ்டோர் என்கிற தனிநபர் ஈக்விட்டி நிறுவனத்துக்கு ஆலோசகராக தவல் புச் நியமிக்கப்பட்டார். அது செபியின் தலைவராக மாதவி நியமிக்கப்படுவதற்கு முன்பே நடந்தது. அதனால் தான் அந்த நிறுவனத்தின் மீது முடிவெடுக்கும் உரிமையிலிருந்து விலகிக் கொள்வதாக செபியிடம் மாதவி தெரிவித்திருந்தார். விதிமீறல்களுக்காக குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் ஹிண்டன்பர்க் தற்போது செபி மீதும் அதன் தலைவர் மீதும் அவதூறு பரப்புகிறது என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஹிண்டன்பர்க் அறிக்கைக்கு செபியும் தன்னுடைய தரப்பு விளக்கத்தை தந்திருக்கிறது. அந்த அறிக்கையில் என்ன கூறப்பட்டிருக்கிறது என்பதை பார்ப்போம். அதானி குழுமத்துக்கு எதிராக ஹிண்டன்பர்க் ரிசர்ச் நிறுவனம் கூறிய குற்றச்சாட்டுகள் செபியால் முறையாக விசாரிக்கப்பட்டன. விதிமுறைகள், ஒழுங்குமுறை மாற்றங்கள், சுற்றறிக்கைகள் ஆகியன ஒரு பெரிய பன்னாட்டு நிதி குழுமத்துக்கு சாதகமாக இருந்தன என்கிற கூற்று பொருத்தமற்றது. ஆதாயத்துக்காக மேற்கொள்ளப்படும் செயல்பாடுகளை விசாரிப்பதற்கு தேவையான செயல்முறைகள் செபியிடம் உள்ளன. பத்திரங்களின் கையிருப்பு மற்றும் அவற்றின் இடமாற்றங்கள் அடிப்படையில் தேவையான பொருத்தமான வெளிப்படையான அறிக்கைகள் செபி தலைவரால் அவ்வப்போது வெளியிடப்பட்டுள்ளன. தான் நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கும் விவகாரங்கள் வரும்போது அவற்றை விசாரிப்பதிலிருந்து செபி தலைவர் விலகி கொண்டிருக்கிறார். ஹிண்டன்பர்க் அறிக்கைகளுக்கு எதிர்வினையாற்றுவதற்கு முன் சரியான புரிதலுடன் செயல்படுமாறு முதலீட்டாளர்களை கேட்டுக்கொள்கிறோம் என்று செபி தன் அறிக்கையில் கேட்டுக்கொண்டுள்ளது. இதற்கிடையில் ஹிண்டன்பர்க் அறிக்கைக்கு அதானி குழுமமும் பதிலடி கொடுத்திருக்கிறது. அந்த அறிக்கை என்ன கூறுகிறது என்பதை பார்ப்போம். பொதுவெளியில் கிடைக்கக்கூடிய தகவல்களை நோக்கம் போல திரட்டி தீங்கிழைக்கும் உள்நோக்கத்துடன் ஹிண்டன்பர்க் பயன்படுத்தியுள்ளது என்று அதானி குழுமம் குற்றம் சாட்டியிருக்கிறது. ஹிண்டன்பர்க் குற்றச்சாட்டுகள் ஏற்கனவே 2024 ஜனவரியில் உச்ச நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டு விட்டன. தற்போது வந்திருக்கும் ஹிண்டன்பர்க் அறிக்கை உண்மைக்கும் சட்டத்துக்கும் புறம்பானது, ஆதாரமற்றது, தனிப்பட்ட ஆதாயத்தை நோக்கமாக கொண்டது என்று அதானி குழுமம் தெரிவித்திருக்கிறது. எனவே எங்கள் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளை முற்றிலும் நிராகரிக்கிறோம் என்று அதானி குழுமம் தெரிவித்துள்ளது. ஹிண்டன்பர்க் அறிக்கையை வைத்து அரசியல் ஆதாயம் பார்க்க தயாராகி இருக்கும் காங்கிரஸ் இந்த விவகாரம் பற்றி நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் விவாதிக்க வேண்டும் என்று கோருகிறது. ஹிண்டன்பர்க் கூறியிருப்பது அனைத்தும் குற்றச்சாட்டுகள். எனவே அவற்றை தீர்ப்புக்கு உட்படுத்துவதே நியாயம்.
தீர்ப்புக்கு உட்படுத்த வேண்டியதை விவாதத்துக்கு உட்படுத்த வேண்டும் என்கிறது காங்கிரஸ். நீதிமன்றத்தில் வாதிட வேண்டியதை நாடாளுமன்றத்தில் பேச வேண்டும் என்கிறது காங்கிரஸ். காரணம் என்ன? நீதிமன்றத்தில் அரசியல் செய்ய முடியாது. நாடாளுமன்றத்தில் அரசியல் செய்யலாம், அமளி செய்யலாம், நாள் முழுவதும் தொலைக்காட்சிகளை ஆக்கிரமிக்கலாம், மக்களிடம் சந்தேகத்தை உருவாக்கலாம். காங்கிரசின் தந்திரம் புரிந்திருக்கும் என நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.